Welcome to Lata's Cook Book. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நிறைய நம்மள நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. காலில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்க்குறீங்களா? பித்த வெடி ஆர் சேத்து புண். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கால் அப்படியே பாலம் பாலமாக வெடிச்சிருக்கும். அதை பார்த்தாலே ரொம்ப இதுவாக இருக்கும், பாவமாக இருக்கும், வலி தாங்க முடியாத குத்து வலி இருக்கும். அதில் இது அதில் அழுக்கெல்லாம் சேர்ந்துருந்ததுன்னா இன்னும் கேட்கவே வேண்டாம். முன்னாடிலாம் சேத்து புண்ணுக்குன்னு தனியாக ஏதோ ஒரு க்ரீம் எல்லோரும் தடவிப்பாங்க, அதுவும் டெய்லிலாம் பண்ணிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம உடம்புக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா நம்ம தாங்க கவனிக்கணும் அதை. அதனால வந்து இதுக்காக உடனே டாக்டர்கிட்ட போய் பலவித க்ரீம்கள் எல்லாம் வாங்கி அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். எளிமையான வீட்டு Home remedy ஒன்று நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. இதோ இப்போ உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன், நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு நாலு நாள்லேயே உங்களுக்கு இதில் குணம் தெரியும். ஆனாக்க இதை அப்படியே இந்த காலில் அப்படியே தடவிக்கக்கூடாது. இந்த டெய்லி ராத்திரி இது ஒரு ரிச்சுவல் மாதிரி பண்ணணும் நம்ம. இதுக்கு வந்து நல்லா ஹாட் வாட்டரில் உப்பு போட்டு கொஞ்சம் ஷாம்பு உங்கள்கிட்ட எதாவது இருக்குது, ஆர் லிக்விட் சோப்பு ஏதானு இருந்ததுன்னா அதையும் போட்டு காலை அதில் வச்சுக்கோங்க ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம். இது பாருங்கள், நீங்கள் அன்றாடம் நாள் முழுக்க வேலை செஞ்சு ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், அந்த டயர்ட்னஸும் உங்களுக்கு போயிடும். காலுக்கும் நல்ல இதமாக இருக்கும். இதை நீங்கள் நல்லா டிப் பண்ணிவிட்டு, இதுக்காக போய் பார்லருக்கெல்லாம் போய் பெடிக்யூர்லாம் பண்ணிக்க முடியுமா? ஆயிரக்கணக்கில் செலவழியும் அதெல்லாம். இது பாருங்கள், நீங்கள் பத்து ரூபா செலவு கூட இருக்காது, நீங்கள் வீட்டிலேயே பண்ணிட்டுலாம். இதை வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுலேருந்து காலை எடுத்து அப்போ டிப் பண்ணி வைக்கும்போது வந்து ஸ்க்ரப் வேறு பண்ணிக்கணும். அதை வீட்டில் உங்கள்கிட்ட pumice stone or any other brush அந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லா அதை தேய்ச்சுட்டுருங்கோ, இந்த இதெல்லாம் வந்துடும். அது ஸ்கேல் ஸ்கேலாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி அழுக்கு அந்த மாதிரி இது இருந்தால் எல்லாம் வெளியில் வந்துடும். அப்புறம் நல்லா டவலால் ஒத்தி எடுத்த மாதிரி தொடச்சிட்டு இந்த க்ரீம் நான் இப்போ காமிக்க போகிறேனே, வேக்ஸ்னால பண்ணிடுது, மெழுகுவர்த்தி சொல்கிறோம்ல, அதனால பண்ணினது தான். அதில் கொஞ்சம் ஒரு சில எண்ணெய்கள் கலந்துருக்கேன். அதை வந்து நீங்கள் தடவிட்டுட்டு மேலேருந்து சாக்ஸ் போட்டுக்கலாம், இல்லை கிளிங் ரேப் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதுவும் த தடவிக்கலாம், அதை போட்டுக்கலாம் if you are comfortable. இல்லைன்னா சாக்ஸே போதுமானது. இதை போட்டுட்டு நீங்கள் காத்தால பார்த்தீங்கன்னா பாருங்க, உங்களுக்கு நிறைய ரிலீஃப் இருக்கும். ஏன்னா இந்த பித்தவெடிகள்லாம் இருந்ததுன்னா காலை அநியாயத்துக்கு வலிக்கும், பாதமெல்லாம் வலிக்கும். அதனால இதை நீங்கள் நாலு நாள்லேயே உங்களுக்கு குணம் தெரியும், அது கேரண்டியாக நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு ரெண்டு நாளில் கூட தெரிஞ்சது கூட இருக்குது. ஸோ வாங்கோ நம்ம இப்போ பார்க்கலாம் இந்த இதுக்கு நான் என்ன க்ரீம் பண்ணியிருக்கேன்னு. வாங்க. இப்போ பித்தவெடி சரியாக போகிறதுக்கு வீட்டிலையே எப்படி பண்ணிக்கலாம், வீட்டில் என்ன Home remedy அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இங்கே நான் மெழுகுவர்த்தி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அளவு வந்து என்னன்னாக்க நான் இதால் தான் அளவு வச்சுட்டுருக்கேன், இந்த ஒரு சின்ன கரண்டினால. முதல்ல அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய விஷயங்கள் ஹோம் ரெமெடிஸாக இருந்தால் கூட சிலது நம்மளுக்கு சூட் ஆகும், சிலது ஆகாமல் கூட போகலாம். இதில் வந்து கலர் கேண்டில்ஸ் வாங்கக்கூடாதுங்க, அதை யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும் இல்லையா, இது இது கரெக்டாக இதில் ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம திருவிக்கலாம், இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணலாம். எனிவேஸ் நம்ம இதை அடுப்பில் வச்சு மெல்ட்டு தான் பண்ண போகிறோம், அதனால் பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த இந்த மாதிரி சீவினா மாதிரி பண்ணிக்கோங்க, இல்லை சின்ன சின்னதாக கட்டும் பண்ணிக்கலாம். இப்படி இப்படி கட்டும் பண்ணலாம் பாருங்க.
இப்போ இந்த திருவினது பாருங்கள், கரெக்டாக ஒரு கரண்டி இருக்குது. ஒரு முக்கால் கேண்டில் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன் இந்த மாதிரி இருக்கிறதுனால. இந்த மாதிரி இந்த மெழுகுவர்த்தி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்ல, அதில் ஒரு ஒன்றரை கரண்டி அதே அளவுனால, எந்த அளவுனால நம்ம மெழுகுவர்த்தி இது பண்ணி கிரேட் பண்ணி வச்சுருக்கோமோ அதில் ஒரு ஒன்றரை கரண்டி கடுகெண்ணெய், மஸ்டர்ட் ஆயில். இது மஸ்டர்ட் ஆயில் கண்டிப்பாக விடணும் உங்களை. அடுத்தது கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய் ஒன்று, ஒரு மெஷர்மெண்ட்டு. மெழுகுவர்த்தி எவ்வளோ எடுத்தோம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு. அலோவேரா ஜெல் இருக்கு இல்லையா, அது ஒன்று, ஒரு மெஷர்மெண்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை மெல்ட் பண்ண போகிறோம். சில பேர் இதை டபுள் பாயில் மெத்தடில் கூட பண்ணுவாள். அதாவது கீழே வெந்நீர் வச்சுட்டு இதை ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சுட்டு டைரெக்டாக அடுப்பில் வைக்காமல் அப்படியும் பண்ணுவாங்க. நான் இங்கே ஸ்லோ இதில் காமிக்கிறேன், இதில் பாருங்க. இப்போ இதை நான் ஸ்லோ ஹீட்டில் வச்சுருக்கேன், சிம்மில் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா மெல்ட் ஆகணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இதெல்லாம் மெல்ட் ஆகி கலந்துரும். அப்புறம் நம்ம கீழே இறக்கிடணும். இப்போ இது கேண்டில் நல்லா மெல்ட் ஆகிடுத்து இறக்கி வச்சோம்னா நம்ம இப்போ இது பாருங்கள், இது அப்படியே செட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த இவியான் வைட்டமின் இ இருக்கு இல்லையா, அந்த கேப்சூல் ஒன் ஆர் டூ போட்டுக்கலாம். இது உடனே இது செட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா வேக்ஸ் ஒன்றும் அதனால. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ அழகாக செட் ஆகிடுதுன்னு. அது அப்படியே இந்த வேக்ஸ் போட்டதுனால எண்ணெய் எல்லாமும் இருக்குது அண்ட் அலோவேரா ஜெல் இருக்குது. இது காலில் நீங்கள் டெய்லி நைட்டு படுத்துக்கிறதுக்கு முன்னாடி இதை காலை முதல்ல நல்லா வாஷ் பண்ணிக்கணும், நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறமா என்னென்னாக்கா இதை நல்லா தடவினுட்டும் முடிஞ்சால் ஒரு சாக்ஸையும் போட்டுக்குங்க. பாருங்கள், நாலே நாளில் உங்கள் காலிலேருந்து பித்தவடியெல்லாம் மாயமாக மறைஞ்சு போயிடும். க்ளீன் பண்ணுறதை பார்த்தோம் இல்லையா. அடுத்தது என்னென்னாக்கா அதை பண்ணி வச்சுட்டு இப்போ நான் இங்கே ஒரு பக்கெட்டில் வெந்நீர் வச்சுட்டுருக்கேன். இதில் பாருங்கள் கல் உப்பு, அதை போட்டுடணும். நிறையவே போடணும். எனக்கு கல் உப்பு அவ்வளோ நல்லது. உங்கள்கிட்ட என்ன ஷாம்பு இருக்கோ அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் நம்ம நம்மளோட ரெண்டு கால்களையும் இதில் இந்த வெந்நீரில் வச்சுடணும். அப்புறம் உங்களுக்கு பிடிச்சமான சீரியல் எதாவது பார்க்கலாம். இந்த காலை முக்கி வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இது பண்ணக்கூடாது. நம்ம அந்த டயத்தை வேஸ்ட்டே பண்ணக்கூடாது. நம்ம சீரியல் பார்க்கணும்.
பக்கெட்டில் காலை விட்டுட்டு பதினஞ்சு இருபது நிமிஷம் உட்காரணுமா, நாங்கள் எப்படி டைம் பாஸ் ஆகாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. டயத்தை நம்ம வேஸ்ட்டே ஆக்கக்கூடாது. சீரியலை போட்டுன்னு பார்க்கணும். சீரியலுக்கு சீரியலாக வச்சு காலுக்கும் நல்லா ரெஸ்ட் அண்ட் ஒரு மாதிரி ரிலீஃப் கிடைக்கும். இது வந்து ஜோக்ஸை பாட்டு நீங்கள் வந்து காலை வச்சுன்னு பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் உங்கள்கிட்ட இருந்ததுன்னு அதால் பாதத்தெல்லாம் நல்லா கொஞ்ச நாள் டிப் பண்ணினதுக்கு அப்புறமா இதெல்லாம் நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டீங்கன்னாக்கா நல்லா ஆகிடும். இப்போ எனக்கு அது கால் சாஃப்டனாக இருக்கிறதையே சாஃப்டாக இருக்கிறதையே பண்ணிடும். அது சொன்னேன் இல்லையா, சால்ட்டு கொஞ்சம் போட்டு ஷாம்பு ஏதாவது போட்டு இதெல்லாம் இப்போ சில பேர் லைம் ஜூஸ் கூட புழிஞ்சுப்பாங்க. ஏன்னா எலுமிச்சம்பழம் வந்து ஒரு ப்ளீச்சிங் சோர்ஸ் அது, அதனால் அது கூட போட்டுக்கலாம். போட்டுன்னுட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரஷ்ஷு ஏதாவது ஸ்க்ரப்பர் இருந்ததுன்னா நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை காலை அப்படி வச்சுக்கோங்க. அது எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்ப்போம். காலை நல்லா தொடச்சுட்டுக்கோ பக்கெட்லேருந்து எடுத்ததுக்கப்புறமா. இப்போ காலை வெந்நீர்லேருந்து எடுத்து நல்லா தொடச்சுட்டாச்சு. இந்த வேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது க்ரீம் பண்ணினோம் இல்லையா, அது ஒரு தினப்படி யூஸ்க்கு நம்ம ஒரு சின்ன கப்பு அது இதில் போட்டு வச்சுக்கலாம். அது வந்து எந்த இடத்துலலாம் உங்களுக்கு பித்தவெடி இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் நல்லா தடவிட்டுறணும். இந்த மாதிரி தடவிட்டுட்டு இதை வந்து நல்லா தடவிட்டுட்டு இதை அப்படி தடவின்றணும், மருதாணி தடவிக்கிற மாதிரி தடவிட்டுட்டு சாக்ஸை உடனே போட்டுன்றணும். ஸோ இதுதான் பித்தவெடிக்கான ஒரு Home remedy. இதை எல்லாரும் யாருக்கெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அவள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எளிமையான ட்ரீட்மெண்ட்டு தான். இதுக்கு ஒன்றும் அதிக காசு இதெல்லாம் செலவழிய தே செலவழிக்க தேவையில்லை. நிறைய பேருக்கு இந்த பித்தவெடினாலேயே ஒரு தர்ம சங்கடத்தில் இருப்பாங்க. நல்ல சாரீஸ்லாம் கட்டிக்க முடியாது. கல்யாண வீட்டுக்கெல்லாம் போவாங்க, அங்கே போயிட்டு காலை மறைச்சி மறைச்சி விடுறதுலையே அது அவங்களுக்கு டைம் சரியாக இருக்கும். எனக்கு அதில் இருக்கிற ஜரிகையாக இருக்கட்டும், த்ரெட் ஒர்க்காக இருக்கட்டும், அந்த பித்தவெடி கிராக்கில் போய் போய் மாட்டிக்கும். அந்த வலி எக்கச்சக்கமாக இருக்கும். சும்மா முகத்தில் வந்து ஒரு சிரிப்பாக வச்சுன்னு இருப்பாங்க, ஆனால் உள்ளூர பயங்கரமாக பெயின் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தடவிட்டு பாருங்கள் இந்த வேக்ஸ் இதை டெஃபினட்டாக உங்களுக்கு தேவையாக போகும். ஸோ இந்த ஒரு ஹோம் ரெமெடி ட்ரீட்மெண்ட்டோட நான் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறேன். நீங்கள் எல்லோரும் எனக்கு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுங்க பார்க்கலாம். ஓகேயா, பாய், டேக் கேர்.